ஏய் காலாட்டாதடா, வீட்டுக்கு தரித்திரம் வரும்.
தம்பி,
என்ன அதுக்குள்ள தரித்திரம் வந்துருச்சு?
உங்க மாமா வெளியூர் போயிருக்காருடா, அதான் ஒரு வாரம் தங்கிட்டு போலான்னு வந்தேன். என்னடா உன் பொண்டாட்டி என்ன சொல்றா?
அவ ஒன்னும் சொல்லலையே.
டேய் தம்பி, உன் பொண்டாட்டி சரியான திமிர் பிடிச்சவ, எனக்கு அப்பவே தெரியும். அதான் போன தடவை வந்தப்போ ஒரு 4 தட்டு தட்டி வச்சேன். எப்படி இப்ப அமைதியா இருக்காளா?
ம், இருக்கா இருக்கா இருக்கா. அவ கூப்பிடுறா, பேசிட்டு வந்துடுறேன்.
டேய், கூப்பிட்ட உடனே வாடா எடுப்பாங்க, அப்பதான் உனக்கு என்னடா மரியாதை?
அக்கா எடுக்கலன்னா சண்டை போடுவாக்கா, நீ வேற.
என்னது சண்டை போடுவாளா? நீ அவ கூட பேசினாலும் அவ உன் கூட பேசினாலும் முடிவை நீ தான்டா எடுக்கணும், இல்லாட்டி திமிரு கூடி போயிருமுடா.
மறுபடியும் கூப்பிடுறா, ஏதோ அவசரம் போல.
பொருடா.
அக்கா ஏன்க்கா கட் பண்ணி விட்டா? ஐயோ, என்ன செய்ய போறான்னு தெரியலையே.
பயப்படாதடா சின்ன பையன். மறுபடியும் கூப்பிடுறாளா? சரி பொழைச்சு போறா, எடுத்து பேசு.
வினிதா செல்லம். ஏ நான் அது நான் இல்ல அக்கா. ஏ பைத்தியக்காரி, போன் எடுக்கலன்னு கோவத்துல அவன் என்ன டைவர்ஸ் பண்றேன்னு சொல்றா.
டைவர்ஸ் பண்றேன்னு சொல்றாளா? சரியான கோவக்காரியா இருப்பா போல. பார்த்து பொழைச்சு போடா, பொண்டாடி போன் மட்டும் எடுக்கணும்டா.
பேசாம காலாட்டாமலே இருந்திருக்கலாம். தருத்திரமே.